ஒரு சீட்டிங் வழக்கு வெளிப்படையா தெரியுது, அது ஒரு சீட்டிங் வழக்கு. அந்த பக்கத்துல ஒரு 10%, இந்த பக்கத்துல ஒரு 10% வந்து அமௌண்ட் பேசிடுறாரு.
ம். ம்.
மாநகருக்கு பெரிய ஒரு அவப்பேரை உண்டாக்கக்கூடிய விஷயமா இது அமையும்.
ம்.
இதை உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.
எந்த முயற்சியுமே எடுக்காம ஒரு சிஎஸ்ஆர் கூட போடாம 2.5 வருஷம் அப்படியே இழுத்துட்டு போக முடியுமா அந்த விவகாரத்துல?
ஆனா இவருக்கு வந்து மாண்புமிகு நபர்களே நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. திருடங்கையிலே சாவி கொடுக்கலாமா?
வார்டு செயலாளருக்கு அவ்வளவு பவரா?
திமுக வார்டு செயலாளர். வழக்கை நாங்க விசாரிக்கணும்னா எங்களுடைய சுப்பீரியர் ஆபீசர் சொன்னா மட்டும்தான் அதை நாங்க விசாரிப்போம், இல்லைன்னா நாங்க இதை விசாரிக்க மாட்டோம். கையோட பிடிச்சாங்க, பாக்ஸ் பாக்ஸா பிடிச்சாங்க.
போய் பிடிச்சாங்க. ம். பிடிச்சாங்க.
இந்த இரும்பு பெட்டியில தூக்கிட்டு போனாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அவர் கொடுத்த அமௌண்ட் ஒரு ரூபாயோ இல்ல 1 லட்சமோ கிடையாது, கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்.
ம்.
திரும்பி சிசிபி தான் அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. குற்ற சுமத்தப்பட்ட நபரை ஏன் இந்த அளவுக்கு காப்பாத்தணுங்கிற ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அவ்வளவு பெரிய ஆளா அவரு?
ம்.
உண்மையாவே அவ்வளவு பெரிய ஆளு தான்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
இப்போ சமீபத்துல சேலத்துல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் பேசின ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது. குறிப்பா வந்து என்ன நீ புகார் எங்க வேணாலும் புகார் கொடு, என் தலையை சீவிடுவாங்களா, மிஞ்சி போனா 3 மாசம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசியிருக்கிற வீடியோ வைரல் ஆயிருக்குது. என்னென்ன பின்னணி அது?
அது வந்து ஒரு சீட்டிங் வழக்குண்ணே.
சரி.
சீட்டிங் வழக்குக்காக ஒரு நீங்க சொல்ற மாதிரி அந்த காவல் உதவி ஆய்வாளர், அவர் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளராக இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அவர் பேர் சரவணன்.
ம். ம்.
அவர் வந்து ஒரு தரப்புக்கு மட்டும் சாதகமா செயல்படுறாரு.
ம்.
இதுக்காக அவர் வந்து ஒரு அமௌண்ட் வந்து நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம்.
அதாவது ஒரு பார்ட்டிக்கு வந்து 10%ங்கிற மாதிரி ஒரு அடிப்படையில தான் இந்த விஷயம் பண்றாரு.
ம். ம்.
ஒரு கட்டத்துல இவர் ஒரு இது அக்ரிமெண்ட் போட்டார் இல்லையா, நான் வந்து இந்த கேஸ் முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லி, அது அப்படி முடிச்சு கொடுக்காததுனால சம்மந்தப்பட்டவங்க வந்து இந்த வீடியோ வந்து வெளியிட்டாங்க.
ம். ம். சரி.
காரணம் அதுதான். அப்படி வெளியானதுதான் அந்த வீடியோ.
ம். ம்.
அதுலதான் அவர் பேசுனதை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாண்ணே.
ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களோட இவர் மிரட்டின விஷயம்தான் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு அந்த விஷயம்.
ம். கண்டிப்பா.
சொல்றது புரியுதுங்களா?
இதுக்கு ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன்.
உங்களுக்கு அந்த 80 லட்ச ரூபாய்க்கு வந்ததுமே டிடி ஃபஸ்ட்டு டிடியை முரளி பேருக்கு எடுத்து இந்த எம்ஓடியெல்லாம் கேன்சல் பண்ண வேண்டியது என்னுடைய வேலை. அப்படிதான் நாங்களும் அங்கே எழுதி கமிஷனர் ஆஃபீஸில் எழுதி அப்படி தான் வச்சிருக்கிறோம். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னையை வந்து கொண்டு போய் என் மேலே பெட்டிஷனை கொடுத்து அதை கொடுத்து எது கொடுத்து எது பண்ணாலும் என்னை என்ன பண்ண போகிறாங்க?
50க்கு மேலே கூட்டிகிட்டு வாங்க. விஷயத்துக்கு வாங்க வாங்க, லைனுக்கு வாங்க.
சஸ்பெண்ட் தான் பண்ண போகிறாங்க. நான் 3 மாதம் இருந்துட்டு மறுபடியும் 4வது மாதம் வெளியே தான் வரப்போகிறேன், மறுபடியும் டியூட்டிக்கு தான் வரப்போகிறேன். இந்த கேஸ் என்ன போகுது? இப்போ இதுக்கு தான் போக போகுது, நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு தான் போவோம்.
சரவணா, நீங்கள் அந்த வேலைக்கு யாரும் போடல.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை அப்படி எக்ஸ்ட்ராடினரியாக நான் 33 வருஷம் சர்வீஸ் முடிஞ்சு போய் சார் போலீஸில். நான் இப்போ அவங்களையும் மிரட்டி வச்சு நான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து எப்படி எக்ஸ்ட்ராடினரியாக எந்த கேஸ் கொடுத்தாலும் கடைசியாக காசு வந்து யாருக்கும் இல்லாமல் போயிடும். அவங்களும் லோன் வாங்க முடியாது, நாமளும் இது பண்ண முடியாது.
ஒன்றும் இல்லைண்ணே, இது அடிப்படையான ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குண்ணே காவல்துறையில.
ம். ம். ம்.
நம்ம கடந்த காணொலியிலலாம் நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னன்னா, காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க வரவங்களை முதல்ல என்னன்னு விசாரிக்கணும். புகார் கையோட வரவங்களை விசாரிச்சு மேல்மட்ட அதிகாரிகளே உச்சகட்ட அதிகாரிகளே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க முதல்ல அவங்க கொண்டு வந்த பெட்டிஷனை பாருங்க, அதுல என்ன தன்மை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு மனு ரசீதி போடுங்க.
சிஎஸ்ஆர் காப்பி. இப்ப சமீபத்துல ஒரு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து சுட்டி காட்டின விஷயம் அதுதான்.
அதுதான் அடிப்படையான விஷயமே அதுதான். அதை நீங்க பதிவு பண்ணீங்க, ரெக்கார்டிக்கலா பதிவு பண்ணுங்க, மனு ரசீதி போடுங்க, அடுத்த கட்ட விசாரணையை அதுக்கப்புறம் பண்ணுங்கிறது தான் உச்சக்கட்ட அதிகாரிகளுடைய ஒரு கீழ்மட்ட அதிகாரிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனா இதை வந்து கீழ்மட்ட அதிகாரிகள் முறையா பின்பற்றாங்களா பின்பற்றாம போறாங்களாங்கிறதுக்கான உதாரணமா தான் இந்த கேஸ் வந்து அமைஞ்சிருக்குங்கிறத நம்ம சொல்லணும்.
சரிண்ணா.
ஒரு இரண்டு நபர்களுக்கு மத்தியில நடந்த ஒரு பிரச்சனை தான் இது.
சரி.
நம்பி பணத்தை கொடுத்துட்றாரு.
சரி.
கொடுத்ததை வந்து நம்பிக்கையா கொடுத்துட்றாரு. திரும்பி அந்த பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணாம இவர் வந்து சீட்டிங் பண்ணிடுறாரு அவரை.
சரி.
இதனால தன்னை ஏமாந்துட்டாருன்னு சொல்லி காவல் நிலையம் போறாரு. அதுவும் சாதாரண காவல் நிலையம் கிடையாது, இது மாநகர குற்றப்பிரிவு. ஏன்னா கிட்டத்தட்ட அவர் கொடுத்த அமௌண்ட் ஒரு ரூபாயோ இல்ல 1 லட்சமோ கிடையாது, கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் கொடுத்து ஏமாந்துருக்காரு.
சரி
அப்ப அவர் நேரா வந்து சேலம் மாநகர குற்றப்பிரிவு, இது வந்து டவுன் காவல் நிலையத்துல தான் அமைஞ்சிருக்குது இந்த காவல் நிலையம்.
சரி.
போய் முதல்ல அப்ரோச்சே வந்து சிசிபில தான் பண்றாரு.
இது எப்ப நடந்த விஷயம் என்ன? இது எத்தனை வருஷமா நடந்துட்டு
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அதாவது 2023ல இருந்து இந்த வழக்கு வந்து ஓடிட்டு இருக்கு.
சரிண்ணா.
இந்த சம்பவம் ஓடிட்டு இருக்குது. இதுக்கு பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஏகப்பட்ட கதை வருது, அதுக்குள்ள நம்ம போவேணாம். இப்ப நடந்த பிரச்சனையை மட்டும் எதன் அடிப்படையில இது நடந்திருக்குங்கிறத நம்ம இதுல பார்க்கணும். முக்கியமா சிசிபில போய் அப்ரோச் பண்ணோம்னா இதை வந்து அதோட பெட்டிஷனை பாக்குறாங்க. பெட்டிஷன் தன்மை வந்து 1.5 கோடி ரூபாய் இருக்குன்னோடனே அவங்களுடைய இது என்னன்னா, இந்த வழக்கை நாங்க விசாரிக்கணும்னா எங்களுடைய சுப்பீரியர் ஆபீசர் சொன்னா மட்டும் தான் அதை நாங்க விசாரிப்போம், இல்லைன்னா நாங்க இதை விசாரிக்க மாட்டோம், நீங்க போங்க கமிஷனர் ஆபீஸ்ன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, புகார்தாரரான முரளி என்ன செய்யறாரு, கமிஷனர் அலுவலகத்தை வந்து நாடுறாரு. நாடும்போது அவங்க என்ன செய்யறாங்க, பார்த்துட்டு கீழே உள்ள இந்த சிசிபி இருக்கு இல்லையா, இந்த சிசிபி யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கும்னா கீழே ஹெட் குவார்டர் டிசி சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க, கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே தான், அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இந்த சிசிபி இருக்குது. அப்ப அவங்களுக்கு வந்து இதை வந்து ஃபார்வர்ட் பண்றாங்க கமிஷனர். பார்த்து இது பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அந்த புகாரானது ஹெட் குவார்டர் டிசிக்கு வருது. அந்த ஹெட் குவார்டர் டிசியா அப்ப இருந்தது யாருன்னா கீதான்னு சொல்லி ஒரு மேடம் இருக்காங்க.
சரி.
அவங்க தான் அந்த புகாரை வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இது சிக்கலான ஒரு விஷயம் தான், கண்டிப்பா இது வந்து உங்களுக்கான நியாயம் வந்து என்னவோ நான் இது பண்ணி தரேன்னு சொல்லி பேசிட்டு அங்கேயே வந்து ஒரு தன்னுடைய அலுவலக உதவியாளர் ஒருத்தவர், அவர் தான் இந்த சிறப்பு உதவியாளரான சரவணனை அறிமுகப்படுத்துறாரு.
சரவணன். ம். சரி.
சார் இங்க வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் விசாரிங்க, சிசிபில கொஞ்சம் விசாரிக்க சொல்லுங்கன்னு சொல்லி டைரக்ஷன் பண்றாங்க.
ம். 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 சரி. ம்.
இது வரையும் தான் அங்க கமிஷனர் ஆஃபீஸ்ல நடந்த ரோல்.
ம். சரி.
அதுக்கப்புறம் எல்லாமே இந்த பிரச்சனை தொடர்பா வெளியில தான் கட்ட பஞ்சாயத்து நடந்ததா சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். சரி.
இந்த கட்ட பஞ்சாயத்தை வழி நடத்தி கொண்டுட்டு போனவரே இப்ப குற்றம் சுமத்தப்பட்டு சஸ்பெண்டுக்கு உள்ளான சரவணன் தான்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம். சரி.
கமிஷனர் ஆபீஸ்னா சரவணன் தான், அவர் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தி.
ம்ஹ்ம். சக்தி. ம்.
கிட்டத்தட்ட அவர் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அவர் மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் தான் அந்தந்த ஸ்டேஷனுக்கு போடுவாங்களாம்.
ம். ம். ம்.
அதிகாரி இவருக்கு மேல உள்ள அதிகாரிகள் இந்தந்த அதிகாரிகளை இந்தந்த ஸ்டேஷனுக்கு போடுங்க.
ஓ! இல்ல அவரு ரொம்ப வருஷமா இருக்கிறாரு. அவருக்கு அனுபவம் இருக்குங்கிற விதத்தில இருந்து வந்து கேட்கலாம் இல்லையா?
அனுபவம் என்கிறது எந்த விஷயத்துல இருக்கணும்னா,
ம். ஏன்னா அதிகாரிகள் வேற மாவட்டத்திலேருந்து வந்திருப்பாங்க. அந்த மாவட்டத்த பத்தி புரியாது. இவருக்கு அந்த பூகோள அமைப்பு, மத்த விஷயங்கள், தனிப்பட்ட நபர்களுடைய அந்த அனுபவத்திலிருந்து அவர் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். அப்போ ஒரு ஆலோசனையா கேட்கிறத நீங்க எப்படி குறை சொல்லுவீங்க?
டிரான்ஸ்பர் போடுறதுல அனுபவம் பார்க்க கூடாதுங்க.
சரி.
அதுக்குதான் IS section ஒண்ணு இருக்கு, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் சொல்லி ஒண்ணு வச்சிருக்காங்க.
ம்.
அவங்க கொடுப்பாங்க ஒரு ரிப்போர்ட் பத்தி, ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம். ம்.
இந்த ஸ்டேஷன்ல இந்த இன்ஸ்பெக்டர் போடலாமா போட வேணாமா, இந்த இடத்துல இந்த காவலரை போய் போடலாமா போட வேணாமாங்கிற விஷயங்களெல்லாம் அவங்க கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த ரிப்போர்ட்டை வச்சுதான் அங்க இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் வந்து ஓகே இந்த ஸ்டேஷனுக்கு இவர் ஃபிட்டான ஆளுங்கிற மாதிரி அவங்க தான் டிஸ்கஸ் பண்ணி போடுவாங்க.
சரி. ம். சரி, சரி.
ஆனா இங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அது அப்படியே உல்டாவா இருக்குன்னு சொல்ல வராங்க.
சரிங்க. சரி.
இவர் யார் யாரெல்லாம் பரிந்துரை பண்றாரோ அந்த பரிந்துரையை தான் இதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்ல நடந்திருக்கிறதா ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம். சொல்றாங்க.
இன்னொரு விஷயம், நம்ம ரெண்டு விஷயத்த பார்க்கணும்.
ம். ம். ம்.
ஒண்ணு, இந்த ஹெட் குவார்டர் டிசிங்கிறவங்க சிசிபிக்கு வந்து அவங்க தான் இன்சார்ஜ்.
ம். சரி. ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சேலம் சூரமங்கலம் பகுதியில மதுவிலக்கு பிரிவுன்னு ஒண்ணு இருக்குங்க, அது City control.
ம். ம்.
அதுக்கும் யாருன்னா இதே ஹெட் குவார்டர் டிசி தான் கண்ட்ரோல்ல தாங்க அந்த பிடபிள்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம். அப்ப சரவணனுக்கு வந்து பவர் கூடுது இந்த இடத்துல. ம்.
அப்போ இவரே அதாவது இவர் பேர்ல உள்ள இன்னொரு முருகன் பெருமாள் ஒருத்தர் இருக்கிறாரு அந்த இதுல இருந்தாருன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அவர் மூலம் தான் எல்லா பக்கமும் காய் நூத்துவாராம் அவர்.
ம். ம்.
எங்க எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி அவர் மூலம் தான் எல்லாத்தையும் வாங்கி சரி கட்டி பண்ணுவாராம்.
ம். ம்.
அப்படி அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான அதிகாரியா இவர் தான் இப்படி மாட்டியிருப்பாருன்னு காவல்துறை சேலம் மாநகர மாவட்ட காவல்துறை எதிர்பார்க்கலன்னு சொல்லி அதிர்ச்சியில தான் இருக்கிறாங்க.
சரி. சொல்றாங்க. ம்.
ஏன்னா சம்மந்தப்பட்ட பார்ட்டி, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி வந்து இந்த முரளியோடைய நெருங்கிய நண்பர்.
ம். ம். ம்.
சொல்ல போனா அவர் வந்து ஒரு பிசினஸ்மேன், ஜுவல்லரி ஷாப் தான் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அவருடைய கடையை வந்து இந்த சொல்லக்கூடிய தமிழழகன்ங்கிறவருக்கு சொந்தமான இடத்துல தான் அவர் வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
அந்த இடத்துல வச்சிருக்கும் போது அப்படி பழக்கமாகி தான் ஆகுது.
ம்.
அந்த அடிப்படையில தான் இவரும் பணத்தை கொடுத்து உதவுறாரு.
ம்.
கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த 2.5 வருஷம் இந்த வழக்கு ஓடிட்டு இருக்கு இல்லையா, இறுதி கட்டமா தான் இவங்க வந்து கமிஷனரே நாடுறாங்க.
சரி.
அதுக்கு முன்னாடி பல முயற்சி வந்து இவர்கிட்ட பணத்தை வாங்கணுங்கிறது சொல்லி எப்படியாச்சும் கொடுத்துருங்க சொல்லி பேச்சுவார்த்தையே நடந்துட்டு இருக்கு.
சரி.
எப்படியாச்சும் கொடுங்க, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் அறிஞ்சு எப்ப கொடுக்குறீங்க என்னன்னு இவர் வந்து பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
இப்ப என்ன ஆயிடுது, போலீஸ் வந்து விசாரிக்கிறோன்னே இந்த சரவணன் சிறப்பு உதவியாளர் என்ன செய்றாரு, அவர் ஒரு ரூட் எடுக்கிறாரு.
ம். ம்.
சம்மந்தப்பட்ட பார்ட்டி யாராவது வர சொல்லி விசாரிக்கும் போது, இந்த பாருங்க, இந்த இது வந்து கேஸு இதெல்லாம் எதுவும் போட வேணாம், இது வந்து நம்ம முடிச்சுப்போம் சொல்லி ஒரு பக்கம் பேசிட்டு அந்த பக்கத்துல ஒரு 10%, இந்த பக்கத்துல ஒரு 10% வந்து அமௌண்ட் பேசிடுறாரு.
ம். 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 ம்.
பேசினதுக்கு நம்மளுடைய பணம் வருதுங்கிறதுல இவங்க ஓகே இவங்களும் சொல்லிடுறாங்க.
ம். ம்.
ஆனா இந்த பணம் செட்டில்மெண்ட் ஆயிருக்கா ஆகலையாங்கிறது தான் இங்க பெரும் பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருக்குது.
ம். சரி. சரி.
அப்படி இருக்கும்போது இப்ப இந்த கமிஷனர் ஆபீஸ், டிசி ஆபீஸ் இப்படிதான் இவங்க ஒரு பக்கம் இந்த காவல் நிலையத்தை நாடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து பணம் தரேன் தரேன் தரேன்னு சொல்லி ஒரு பக்கம் காலத்தை, இன்னொரு பக்கம் வந்து காலம் கடந்துகிட்டே இருக்குது.
ம்.
கடைசி வரையும் எந்தவித தெளிவான முடிவு வந்து இந்த வழக்குல வராம இருந்துகிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
என்னடா இது இப்படி இருக்குதே சொல்லிட்டு இவங்க ஒண்ணு புகார் ஒரு வழக்குக்கு ஒரு சி.எஸ்.ஆர் போட்டிருக்கணும், இல்ல ஒரு எஃப்.ஐ.ஆர் ஆச்சும் போட்டிருந்தா கூட நம்ம வந்து இது பண்ணிருக்கலாம்.
ம்.
1.5 கோடி ரூபாய் கொடுத்துவிட்டு ஒண்ணுமே இவ்வளவு இத்தனை வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கோம், ஒண்ணுமே இல்லாம இருக்குன்னு சொல்லி இந்த முரளி என்ன செய்யறாரு, சேலம் JM2ல போய் ஒரு வழக்கு ஒரு இது ஃபைல் பண்றாரு.
ம். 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 ம்.
அது என்ன ஒரு டைரக்ஷன் ஒன்று வாங்குறாரு. இது மாதிரி இந்த வழக்கோடைய ஆதாரங்களை சமர்ப்பிச்சு இது மாதிரி நான் வந்து இந்த பேங்க்ல ஸ்டேட் பேங்க்ல இவ்வளவு அமௌண்ட் இன்னாருக்கு நான் வந்து வாங்கி கொடுத்திருந்தேன், அவங்க வந்து இது மாதிரி தரேன்னு சொல்லிட்டு இது மாதிரி சீட்டிங் பண்ணிட்டாங்க, இதுக்கு அதுக்கான முகாந்திரம் இருக்கிறதுனால நீதித்துறை என்ன செய்றாங்க, அதுக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க.
சரி. ம். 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 ம்.
இந்த வழக்குல வந்து டைரக்ஷன் இது பண்ணி இதை வந்து எஃப்.ஐ.ஆர் போடுங்க, விசாரிங்கன்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த டைரக்ஷன் இருக்குல்ல, ஒரு காப்பி இவர்கிட்ட இருக்கும், இன்னொரு காப்பி யாருக்கு போகும்?
ம். ம். சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும், சிசிபிக்கு போகணும்.
போலீஸ் சிசிபிக்கு போகணும்.
ம். ஏன்னா அதுல தானே ஒரு பார்ட்டியா வந்து சேர்த்திருப்பாங்க.
ஆமா, இவர் வந்து அந்த இது வாங்குறது எப்பன்னா, அந்த டைரக்ஷன் வாங்குறது வந்து 2024ல வாங்குறாரு டைரக்ஷன்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து 2025 ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
இதுவரையுமே அந்த டைரக்ஷன் வந்து சம்பந்தப்பட்ட சிசிபி போய் இன்னும் சேரலையா அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்களாம்.
சரி. சரி. ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
ஆனா அந்த நீதித்துறையில இந்த மனு போய் சேர்ந்ததுக்கான அக்னாலஜ்மெண்ட் முத கொண்டு எல்லாமே இவங்க ஆதாரமா ரெடி இது பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஒரு வச்சிருக்காங்க.
ம். ம். சரி. ம். ம்.
ஆனா இதெல்லாமே நீதித்துறை கொடுத்த டைரக்ஷன் எல்லாத்தையுமே வாங்கி பத்திரமா வச்சிருக்காங்களா இல்ல கண்டு காணாம இருக்காங்களாங்கிறதுக்கு காரணம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, குற்ற சுமத்தப்பட்ட நபரை ஏன் இந்த அளவுக்கு காப்பாத்தணுங்கிற ஒரு காரணம் இருக்கு இல்லையா?
ம்.
அவ்வளவு பெரிய ஆளா அவரு என்னன்னா உண்மையாவே அவ்வளவு பெரிய ஆளு தான்ங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணோம்.
ம். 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 சரி.
இவர் குற்றம் சுமத்துறது, முரளி குற்றம் சுமத்தக்கூடிய நபர் தமிழழகன்.
ம்.
அவர் யாருன்னா சேலம் சூரமங்கலத்துல 18வது வார்டோடைய வார்டு செயலாளர், திமுக வார்டு செயலாளர்.
ம். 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 வார்டு செயலாளருக்கு அவ்வளோ பவரா? ம்.
சரிங்களா?
ம்.
இவர் இந்த பிரச்சனைக்காக யார் யாரெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க.
ம்.
ஒரு பிரச்சனைனா எந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க?
ம். ம்.
ஆனா இவருக்கு வந்து மாண்புமிகு நபர்களே நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ!
மாண்புமிகுனவர்களே நிறைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இந்த விஷயத்துல வந்து இது பண்ண வேணாம், தமிழகம் என்ன சொல்றாரோ அதை சொல்லி கேட்டு போகணும், இல்ல எஃப்.ஐ.ஆர் போடக்கூடாது, சிஎஸ்ஆரே போடக்கூடாதுங்கிற லெவலுக்கு இந்த இதுல வந்து தலையீடு இருந்ததுனால காவல்துறையும் இதை வந்து கண்டுக்காம இருந்திருக்காங்க.
ம். சரி. ம். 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 தலையீடு.
அந்த புகார்ல ஒரு மனு ரசீது கூட போடாம, சிஎஸ்ஆர் நீங்க சொல்ற சிஎஸ்ஆர் போடாம, எஃப்.ஐ.ஆர். போடாம, விசாரணை முறையா நடத்தாம கிடப்பிலே போட்டு வச்சிருந்திருக்காங்க 2.5 வருஷம்.
இப்ப அதுல வந்து 2 பேருக்கு இடையிலான ஒரு சீட்டிங் புகார், மோசடி வழக்க போலீசார் வந்து அதை எப்படி நேரேட் பண்றாங்கன்னு நமக்கு வந்து தெரியாது. ஒருவேளை அவங்க 2 பேத்துக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கல் விவகாரம், இவர் மேல நியாயம் இல்லை, இவர் மேல நியாயம் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு அவங்க ஒரு நிலை எடுத்திருந்தாலும் ஒரு பேருக்கு வந்து ஒரு சிஎஸ்ஆர் எஃப்.ஐ.ஆர் வந்து பதிவு பண்ணிட்டு ஒரு முதற்கட்ட விசாரணையை நடத்தி எங்களுடைய விசாரணையில இதுதான் தெரிய வருது, இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கொடுக்கல் வாங்கல் விவகாரம், சிவில் மேட்டர், நீங்க கோர்ட்ல பாத்துங்கன்னு கூட வந்து அந்த விஷயத்தை முடிச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா பண்ணிருக்கலாம்.
ஏதோ ஒரு நடவடிக்கை அவங்க வந்து செய்து, இல்ல இப்ப புகார் கொடுத்த நபர் மேலே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, இவரே வந்து சரியானதா எங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லியாவது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வந்து அவங்க பண்ணிருக்கலாம்ல. எந்த முயற்சியுமே எடுக்காம ஒரு சிஎஸ்ஆர் கூட போடாம 2.5 வருஷம் அப்படி இழுத்துட்டு போக முடியுமா அந்த விவகாரத்துல? என்ன சொல்ல போனா கோர்ட்டினுடைய டைரக்ஷன் வந்து ஒரு வருடம் கழித்துமே எந்த முன்னேற்றமும் இல்லாம இருக்கிறது எப்படி பாக்குறது?
அதுக்கு அவங்க கூறக்கூடிய காரணம் என்னன்னா, கோர்ட் டைரக்ஷன் வச்சிருக்கு, நீங்க காட்டுறீங்க ஓகே, நீங்க காட்டுறது இன்னும் எங்களுக்கு வந்து சேரலையே, வந்து சேர்ந்தாதானே நாங்க வந்து அதுல வந்து நடவடிக்கை எடுக்க முடியும், வந்து சேரலன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
டெக்னிக்கலா தப்பிச்சிடுறாங்க.
டெக்னிக்கலா அவங்க சொல்றாங்க, தப்பிக்கிறாங்க இல்ல சொல்றாங்க. ஆனா கோர்ட்லயோ அக்னாலஜ்மெண்டோட வச்சிருக்காங்கல்ல, கையெழுத்து போட்டு வாங்கின அதிகாரியோட யாரு என்ன ஏதுன்னு வச்சிருக்காங்கல்ல, இப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அந்த விஷயத்துல. இந்த பிரச்சனைங்கிறது ஒரு மாநகர்ல நடந்த பிரச்சனை, மாநகருடைய உச்சக்கட்ட அதிகாரியோடைய நாலேஜுக்கு போன ஒரு பிரச்சனை. நான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இப்ப இருக்கக்கூடிய மாநகர காவல் ஆணையரா இருக்கக்கூடிய திரு பிரவீன்குமார் அபிநபு பொறுப்பேற்ற பிறகு பாத்துக்கிட்டீங்கன்னா அம்மாப்பேட்டை லிமிட்ல ஒரு அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு நிறுவனம் ஒன்று இயங்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட காமன் பப்ளிக் இருந்து பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் அதுல வந்து பணம் இரட்டிப்பு சொல்லி பணம் முதலீடு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்த அவர் வந்தோடனே ரொம்ப நுணுக்கமா வாட்ச் பண்ணி, இன்னொரு பக்கம் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அப்ப யாருன்னா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது EOW உடைய டிஎஸ்பியா இன்னைக்கு சேலம் மாநகருடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷன், அதாவது நுண்ணறிவு பிரிவுடைய அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்கக்கூடிய வெங்கடேசன்ங்கிறவர் தான் அன்னைக்கு EOW உடைய டிஎஸ்பியா இருந்தார். அவங்க டீம் தான் இதை இன்னொரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விசாரிச்சு அதை இதுல அங்க வந்து தவறான ஒரு விஷயம், மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம் நடந்துட்டு இருக்குங்கிறத இது பண்ண. ஆனா அதுக்கு முன்னாடியே கமிஷனர் வந்து இது மாதிரி அவருக்கு போகும் இல்லையா, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்ல இருந்து ரிப்போர்ட்டரும் போகும் இல்லையா, அதை வச்சு வந்து என்ன செய்யறாரு, விசாரிச்சு இதை கரெக்டா தூக்குன்னு சொல்லி இவருக்கு நேரா ஹையர் ஆஃபீஸர் லெவலையும் பேசி இது வந்து நாளைக்கு வந்து பெரிய மாநகருக்கு பெரிய ஒரு அவப்பேரை உண்டாக்கக்கூடிய விஷயமா இது அமையும், இதை உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மேலே இருந்து உத்தரவு வாங்கி அந்த விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட இதுவரையும் EOWல அவ்வளவு பெரிய அமௌண்ட் ரெக்கவரி பண்ணியிருக்க மாட்டாங்க.
அதிரடி
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், கையோட பிடிச்சாங்க, கையோட பாக்ஸ் பாக்ஸா பிடிச்சாங்க.
ஆன் the spot வசூல் பண்ற இடத்துல போய்
அதாவது அந்த இரும்பு பெட்டியில தூக்கிட்டு போனாங்க. அந்த போட்டோ தான் நம்ம பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு காவல் ஆணையர் இருக்கக்கூடிய இதுல அவரு ஒரு நம்பி கீழே உள்ள அதிகாரிகளுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து அதை வந்து அதுல எந்தவித வழக்கு பதிவு செய்யாம ஒரு மறு ரசீது போடாம இப்படி ஒரு மிஸ்யூஸ் பண்ணி அதை வந்து வியாபாரமா ஆக்கியிருக்காங்கல்ல, வியாபாரமா நடத்தி கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதுல காசு பார்த்திருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா.
அது வந்து மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் தான். அது காவல்துறைக்கு மிகப்பெரிய அவப்பெயர் அது.
கண்டிப்பா.
இதுல வந்து சம்பந்தப்பட்ட நபர் மேல சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, இன்னும் தொடர் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க சொன்னாங்க. இந்த விசாரணையை யாரு பண்றாங்கிறது தான் இப்ப வந்து ஒரு விஷயமா கேள்விக்குறியா இருக்கு. திருடன் கையிலே சாவி கொடுக்கலாமா?
யார்கிட்ட கொடுத்துருக்காங்க?
திரும்பி சிசிபி தான் அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க.
ஓஹோ. சரி.
ஓகேங்களா? இந்த வழக்கை வந்து திரும்பி விசாரிச்சுட்டு இருக்கிறது அதே சிசிபி தான். எங்க ஒரு நபர் மனு கொடுக்க போய் அவங்க டைரக்ஷன் கொடுத்து இந்த அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கோ அதே இடத்துல போய் திரும்பி இந்த புகாரை விசாரிங்கன்னு சொல்லி கொடுத்தா திரும்பி அவங்க என்ன செய்வாங்க? இந்த சம்பவம் இப்ப வெளியில தெரிய போக, மீடியா லெவல்ல வெளியில தெரிய போக கூப்பிட்டு 2 நாள் விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணது இல்லாம இது மாதிரி எங்கள்கிட்ட எந்த இதுவும் நீங்க புகார் கொடுக்கல, எதுவும் எங்கள்கிட்ட வரலன்னு சொன்னோன்னே இந்த பார்ட்டி என்ன செஞ்சிருக்கு, புகார்தார பார்ட்டி என்ன செஞ்சிருக்கு, நீங்க இதுவரை நீங்க எப்ப எத்தனை வாட்டி எங்களெல்லாம் விசாரிச்சீங்க, கூப்பிட்டீங்க, பேசுனீங்க, எல்லாத்தையுமே நான் ஆதாரமா வச்சிருக்கிறேன். இதே மாதிரி இந்த சப் இது எஸ்எஸ்ஐ வீடியோ மாதிரி வீடியோ ஆதாரமாவும் ஆடியோ ஆதாரமாவும் வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னோன்னே அந்த சிசிபியில உள்ள ஒரு முக்கிய பெண் அதிகாரி, அவங்க அதிகாரி லெவல்ல உள்ளவங்க தான், அவங்க அரண்டுட்டாங்களாம்.
சரி சரி.
அப்போ சிசிபிக்கும் மேல உள்ளவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. மேல உள்ள அதிகாரிகள் சொல்றதான் தான் கேட்டு அதை செய்ய முடியுங்கிற நிலைமையில அவங்க இருக்கலாம். ஆனா வர புகாரை வந்து நானே வந்து நான் வந்து இது கொடுக்குறேன் சொல்லி ஒரு இவங்களே கைட் பண்ணி அனுப்பக்கூடாதுல்ல. இது மாதிரி ஒரு வழக்கு வருது, அதை கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி பண்ணக்கூடாதுல்ல.
கண்டிப்பா.
அப்படிதான் அங்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு தனி விசாரணை குழு அமைத்து இதை வந்து விசாரிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனையில ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
சரி.
இல்லாத பட்சத்துல இது வந்து இன்னும் இழுத்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ
சிசிபியே விசாரிக்கிறதா இருந்தாலும் அது வந்து கமிஷனருடைய நேரடி கண்காணிப்புல அது வந்து நடக்கணும்.
ஆமா,
மொத்தமே அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறதுங்கிற மாதிரி வந்து இல்லாம அதுல அப்டேட் வந்து.
கண்டிப்பா ஆமா, ஏன்னா இந்த குற்றத்துக்கு சுமத்தப்பட்ட இந்த ஹெட் குவார்டர் டிசி இருக்காங்க இல்லையா, அவங்களும் டிரான்ஸ்பர்ல போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஹெட் குவார்டர் டிசிங்கிற வார்த்தையை யார் சொல்றா அப்படின்னா அந்த இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சரவணன் தான் சொல்றாரு. எல்லாம் டிசிட்ட கேட்டுங்க அந்த மாதிரி போயிட்டாங்கன்னு சொல்லி தான் அதுல இது பண்றாரு. புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து கமிஷனர்ஸ் வந்து அவருடைய நாலேஜ்ல விசாரிச்சா மட்டும்தான், அவருடைய மேற்பார்வையில விசாரிக்கிறதுங்கிறது கரெக்ட் தான். ஆனா அவருடைய மேற்பார்வை நாலேஜ்ல விசாரிச்சா மட்டும்தான் இதுல உண்மைத்தன்மை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க முடியும். சரியா, யார் மேல தப்பு இருக்கு, இதை வந்து இப்போ வரையுமே என்ன சிசிபில என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா சிவில் வழக்குன்னு தான் அணுகிட்டு இருக்காங்க, பாத்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க பணத்தை ஏமாந்துருக்கிறான், ஏமாத்திட்டான், எப்படிதான் ஏமாத்த முடியும், ஏமாத்துறான். அதுக்கான ஆதாரம் பேங்க், அதாவது சாதாரண பேங்க் இல்ல, ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எல்லாத்தையும் இது பண்ணி காட்டுறாங்க. ஒரு சீட்டிங் வழக்கு வெளிப்படையா தெரியுது, அது ஒரு சீட்டிங் வழக்கு. அந்த சீட்டிங் வழக்கை வந்து சீட்டிங் வழக்கா அணுகுனீங்கன்னா இந்த நேரம் இதுல வந்து தீர்வு கண்டிருக்க முடியுமே. அதுக்கான காரணம் என்ன ஒரு விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பா.
அதுதான் இங்க இதா இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். அடுத்தடுத்த வீடியோ ஏதோ வெளியாகுதுன்னு சொல்றாங்க.
சரிண்ணே.
அதோட நம்ம அது இதோட ஃபாலோ அப் அதை வச்சுப்போம்.
சரி, ஓகே, நன்றி.
ஓகேவாண்ணே?
நன்றி.